ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. கௌதம் வந்துக்கிட்டு கொலை வெறியில் இருந்தார். அதுக்கு காரணம் யார் அந்த பையன், நான் தான் அந்த பையன் சொல்லிட்டு ஒரு பாட்டு வருதுல்ல, அதுக்காக இல்லை, அவங்க அப்பா யார் அப்படின்றத தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக ரொம்பவே ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருந்தார். ஆனால் இப்போ வரைக்கும் அவர் யார், எங்கேருந்து வந்தார், எங்கே இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே தெரியல. அதனால் கௌதம் வந்துக்கிட்டு யாராக இருக்கும் யாராக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டல் சிபி அந்த ஐசியூ இருக்கு இல்லையா, அதுக்கு வெளியே இருக்கிற கண்ணாடி மூலிமா யார் யார் யாருன்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் பின்னாடி பக்கம் திரும்பி நின்றுட்டு யாரோ ஒருத்தர் டாக்டர் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. பக்கத்தில் ரேவதி அம்மா இருக்காங்க, அது நல்லா தெரியுது. அந்த ஆம்பளை யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு க்யூரியாசிட்டி, அந்த க்யூரியாசிட்டி அவருக்கு தாங்கலை தீரலைன்னே சொல்லணும். அந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு எதிர்பார்ப்போட பார்த்துட்டு இருக்காரு, யார் அந்த ஆள் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ரத்தம் கொடுக்க போகலாமா அப்படின்னு சொல்றாங்க. திரும்பினாரு பாருங்க எஸ்எஸ்கே. சரிங்க டாக்டர், கண்டிப்பாக நம்ம இப்போ ஆப்ரேஷன் தேட்டருக்கு போகலாம், விஜயை வந்து கௌதமை காப்பாற்றினா போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும், ஐயோ இவன் தான் என்னுடைய அப்பனா, அடப்பாமே இது தெரியாமல் எத்தனை நாளாக இருந்துட்டோமே, நம்ம அம்மாவோட வாழ்க்கையை கடத்த இவன் தானா, இப்போ நம்ம அம்மா வந்து சந்தோஷமாக இருக்காங்க, அதனால அவங்க சந்தோஷத்தை கெடுக்கக்கூடாதுன்னு ஒரு பக்கம் தோணுது. இருந்தாலும் என் அம்மாவை சின்ன வயசுலேயே கஷ்டப்படுத்தி அவங்கள தனியாக விட்டுட்டு போய் இத்தனை வருஷமாக என்னையும் விட்டு வாழ்ந்து அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ துக்கத்தை எவ்வளோ துயரத்தை அனுபவிச்சிருப்பாங்க, அது எல்லாத்தையும் அவங்களுக்கு திருப்பி கொடுக்கணும் இல்லையா, அதனால் இவனை பழி வாங்காம விட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட நின்றுட்டு இருக்காரு நம்ம கௌதம். ஆனாலும் அவருக்கு இப்போதைக்கு எதுவுமே பிடிபடலை. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு டென்ஷனான சூழ்நிலையில இருக்காரு. இப்போ நம்ம எது பண்ணாலும் எல்லாமே தப்பாயிடும், அதனால் இப்போதைக்கு பொறுமையாக இருக்கலாம், பின்னாடி போக போக என்ன நடக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சூழ்நிலையை கிரியேட் பண்ணி அவனை அழிச்சு காட்டணும், அப்போ தான் நம்ம அம்மாவோட இது வந்து நிறைவேறும். ஏன்னா அவங்க இவ்வளோ நாளாக சந்தோஷம் அப்படின்ற ஒன்று அனுபவிக்கவே இல்லை, இனிமேலாச்சும் அவங்க சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. ஆனாலும் நம்ம அம்மாவோட மனசில் என்ன இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்காமையே இந்த எஸ்எஸ்கேவை கொலை பண்ணுறதோ இல்லை அடித்து துரத்துறதோ ஏதோ ஒன்று பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் அம்மாவுக்கு நம்ம மேலே கோவம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு ஒரு பக்கம் தோணுது. அதனால் அவங்க அம்மா இருக்கிறப்ப தனியாக போய் இவர் பேசுகிறாரு. அம்மா நம்ம அப்பா யார் அப்படின்னு எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, அந்த எஸ்எஸ்கே அயோக்கிய பிராடு பையன் அவன் தான் என்னை வந்து பெத்தவன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லா தெரிஞ்சிச்சு. ஆனால் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல, உங்கள் மனசில் அந்த எஸ்எஸ்கே இருக்கானா அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கணும். அப்படி உங்கள் மனசில் அவன் இல்லைன்ற பட்சத்தில் அடுத்த செகண்டே அவனோட உயிர் நின்றோம். ஆனால் அவன் மேலே உங்கள் மேலே அவனுக்கு பாசம் இருக்குது, அவன் கூட நீங்கள் வாழ போகிறீங்க அப்படின்றது மட்டும் எனக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன், எவ்வளோ நாளும் நான் ஹெல்ப் பண்ண தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்ல, சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இவங்க கேட்க என்ன சொல்கிறீங்க அப்படின்னு நான் கேட்டால், இல்லை என்னதான் நம்ம இத்தனை வருஷமாக அவரை பிரிஞ்சு இருந்தாலும் அவர் நம்ம மேலே கஷ்டப்பட்டு அவர் வந்து நமக்கு ஒரு சின்ன பாசம் நம்ம மேலே வச்சிருக்காரு, அதுக்கு காரணம் இன்னும் கொஞ்ச நாள் அவர் இறக்க போகிறாரு, அதுக்காக தான் எல்லார் மேலேயும் பாசத்தை கொட்டி தீக்கிறாரு. அவர் வந்து எத்தனை நாளாக உன்னை யார் யாருன்னு கேட்டுக்கிட்டே இருந்தார், ஆனால் நான் தான் சொல்லலை, ஆனால் இன்றைக்கி சூழ்நிலை சொல்ல வச்சிருச்சு, அதுக்காக நீ வந்து அவரை கொலை பண்ணணும் அப்படின்லாம் இல்லைப்பா, அவரை வந்து நீ மன்னிச்சு விட்டாலே அதுவே பெரிய சந்தோஷம் எனக்கு. உனக்கு அவரோட அப் உன்னோட அப்பா யாருன்னு தெரியணும் தானே, அது தெரிஞ்சிச்சு, அவருக்கும் அது தெரிய போகுது, அது வந்து கூடிய சீக்கிரத்தில் நடக்க தான் போகுது. அதுக்காக நீ அவரை வெட்டுறதோ அவர் உன்னை வெட்டுறதோ இது தீர்வாகாது, வாழ்க்கைக்கு இதெல்லாம் சம்மந்தமே ஆகாது.
தூரத்தில் இருந்தாலும் நீங்கள் வாழ்ந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விடுறது தான் அவங்களுக்கு நாம் கொடுக்குற பெரிய தண்டனை. அந்த தண்டனையை நீ கொடுத்தாலே போதும். அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் அவனை வெட்டுறேன் குத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன், கண்டிப்பாக அதெல்லாம் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்ல, சரிம்மா உங்கள் மனசில் இதுதான் இருக்குன்னா கண்டிப்பாக நான் அதையே செய்கிறேன். ஆனால் நீங்கள் எஸ்எஸ்கே கூட வாழ நினைக்கிறீங்களா அப்படின்றத மட்டும் சொல்லுங்கள், அதுதான் எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்ல, இப்போதைக்கு அந்த மாதிரி ஒரு ஐடியா இல்லை. ஆனால் அதுக்காக நான் எஸ்எஸ்கேவை வெறுக்கிறேன்னா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இல்லைப்பா. ஏன்னா உனக்காக, உன் வாழ்க்கைக்காக, உன் வாழ்க்கையில் உனக்கு அப்பான்ற ஒருத்தர் இல்லைன்றதை நீ மறக்கணுன்றதுக்காக கண்டிப்பாக அவருக்கு அப்பான்ற ஒருத்தர் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அவர் சாகணும்னு நான் நினைக்கலப்பா, அவர் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரிம்மா உங்கள் ஆசை என்னவோ அதை நான் கடைசி காலத்தை நிறைவேற்றாமல் போயிட்டேன்னா அதுவே எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சியாக இருக்கும். அதனால் உங்கள் ஆசை தான் என்னுடைய ஆசை, உங்கள் இதுதான் என்னுடைய இது அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் நான் எஸ்எஸ்கே பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டேன், எஸ்எஸ்கேவை மரியாதை குறைவாக பேச மாட்டேன். நான் உண்டு என் வேலை உண்டு நான் போயிடுவேன். ஆனால் என்கிட்ட வீண் சண்டைக்கு வந்தால் நான் கண்டிப்பாக சும்மா விட மாட்டேமா, அவனை துவம்சம் பண்ணிடுவேன்னு சொல்ல, சரிப்பா எஸ்எஸ்கேவை மன்னிச்சு விட்டுரு அப்படின்னு அவங்க அம்மா சொன்னதும் தாய் சொல்லி தட்டாதே அப்படின்னு சொல்லிட்டு இவரும் கொஞ்சம் அமைதியாயிடுறாரு. அதுக்கப்புறம் இலக்கியா சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.